காலையில் எந்திரிக்கும் போதெல்லாம் இந்த அப்பர் பேக்லேயும் நெக்லேயும் பெயின் அண்ட் stiffness இருக்கா? இந்த டே டைமில் கூட இந்த பெயின் அண்ட் stiffness இருக்கா அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அப்பர் பேக்கில் வந்து ஒரு ட்ரபீசியஸ்னு ஒரு மசில் இருக்கும். ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்க மசில். இந்த மசிலில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த மாதிரியான பெயின் அண்ட் stiffness வரலாம். மூணே மூணு எக்ஸசைசஸ் நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி கை எப்படி வந்து மங்கி மாதிரி கையை வச்சுட்டு இந்த ஷோல்டரை மட்டும் நல்லா மேலே தூக்கி ட்ராப் பண்ணுங்க. நல்லா மேலே தூக்கி ட்ராப் பண்ணுங்க. ஒன் ஆர் டூ வீக்ஸ் இந்த எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் கையில் வந்து ஒரு ஒன் கேஜி டம்பிள் வச்சுட்டு இதே எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம். ரெண்டாவது எக்ஸசைஸ் பேர்ட் எக்ஸசைஸ்னு சொல்லிட்டு கையை நல்லா விரிச்சு வச்சுக்கோங்க. கையை வந்து இந்த மிடில் ஆஃப் the range இருக்கு இல்லையா, இதில் மட்டும் இப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி செய்யுங்க. அப்புறம் ஒன் ஆர் டூ வீக்ஸ் கழிச்சு ஒரு ஒன் கிலோ இல்லை ஹாஃப் கிலோ டம்பிள் வச்சுட்டும் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். மூணாவது எக்ஸசைஸ் வந்து ரிலாக்ஸிங் எக்ஸசைஸ். நெக்கை வந்து மெதுவாக மேலே போயிட்டு போயிட்டு கீழே வாங்க. அதே மாதிரி ரொட்டேட் பண்ணுங்க, right to left, side bending. இதுவும் வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி டைம்ஸ். ஒவ்வொரு ஒன் ஹவருக்கு இல்லை ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை இந்த மூணு எக்ஸசைஸும் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அந்த stiffness எல்லாம் சரியாகும்.